ஜாக்பாட் லாட்டரி கணிப்பு. இந்த சேனல் வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. வெட்டிங் சூதாட்டம் எதுவும் கிடையாது. கேரளா லாட்டரியுடைய கணிப்பு. கேரளா லாட்டரி கணிப்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17/17/02/24 10:30 AM உடைய கணிப்பு பார்க்க போகிறோம். நேற்றைய ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அதிரடியான கெஸிங் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஆல் போர்டு கெஸிங் பொறுத்த வரைக்கும் 8 கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா சைபர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா 9 கொடுக்குறேன். இன்றைய கெஸிங் பொறுத்த வரைக்கும் இதை இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 18, நான் இப்போ 17 கொடுத்துட்டோம். 18உடைய ஆல் போர்டு கெஸிங். அதே போல் ஏபிபிசி பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 4, அப்படி இல்லைன்னா 9, பி போர்டு பொறுத்த வரைக்கும் 9, அப்படி இல்லைன்னா சைபர், சி போர்டு பொறுத்த வரைக்கும் 2, அப்படி இல்லைன்னா 6. அடுத்து ஏபி பிசிஏசி பொறுத்த வரைக்கும் 06 31 24 40 26 46 29 08. அடுத்து 3 நம்பர்ஸ். 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 356 606 606
அப்புறம்
805 864 358 053. பார்த்தீங்கன்னா நாளைக்கு பொறுத்த வரைக்கும் இதை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.